Hello guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து சண்டே. ஸோ அதனால சும்மா ஆஃப்டர்நூன் என்ன லஞ்சு அப்படின்னு எடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, நான் ஏன் இவ்வளோ சேடாக ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஷார்ட்ஸில் கூட போட்டிருந்திருப்பேன். ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தேன், ஊசி போட்டு வந்தேன். ஸோ ஒரு மாதிரி அது ஒரு மாதிரி கேராகவே இருந்தது. அதான் நல்லா தூங்கிட்டேன். தூங்கும் இப்போ டைம் ஆயிடுச்சு. சரி, பாப்பாக்கு எங்களுக்குமே சாப்பாடு பார்க்கணும் அப்படின்ட்டு இப்போ வந்துட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே வந்தாச்சு. பிரியாணி தான் இன்னைக்கு லஞ்ச் எங்களுக்கு. சும்மா பாப்பா சிக்கன்னா சாப்பிடுவாளா, மட்டன்னாலும் நான் சாப்பிட மாட்டேன், அவங்க அப்பா சாப்பிடுவாங்க. பட் ஆனால் சிக்கன்னா நான் கொஞ்சமாவது சாப்பிடுவேன். அதனால தான் அடிக்கடி சிக்கன் எடுத்து பிரியாணியே வைக்கிறது. இங்கே மழை வந்துருச்சு கைஸ், மழை வருது. இப்போதான் துணியை காய போட்டேன், மழை வந்துருச்சு. சரி ஓகே இருக்கட்டும், காற்று நல்லா அடிக்குது. மீன் எடுத்தாலுமே மீனுமே குழம்பு எதுவும் சாப்பிட மாட்டேன், பொரிச்சது மட்டும்தான் சாப்பிடுவேனா. அதனால சிக்கன்னாலும் கொஞ்சம் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ஹாஃப் கேஜி எடுத்துட்டு வந்தாங்க. அதை தான் வச்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து பாப்பாவும் அவங்க அப்பாவும் அரிசி இல்லை வீட்டில், அரிசி வாங்கிட்டு அப்புறம் கொஞ்சம் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொன்னேன். வேற பிரியாணி அரிசி கொஞ்சம் தான் இருக்கு, பத்தாது, அதனால கொஞ்சம் வாங்கிட்டு வர சொன்னேன். இப்போ வந்துட்டு நான் வெங்காயம் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து தக்காளியை வாஷ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம். சும்மா ஹாஃப் கேஜி தான் எடுத்துட்டு வந்தாங்க, கொஞ்சம் தானா. சிக்கனு குழம்பு வச்சாலும் நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு சொல்லப்போனால் எதுவுமே நான் சாப்பிட மாட்டேன். பார்க்க தான் இப்படி இருக்கேன், ஆனால் எதுவுமே எனக்கு பிடிக்காது. அது சின்ன வயசுல இருந்தே அப்படிதான். சிக்கனுமே சிக்கன் பொரிச்சது தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ வரையும் அதுதான். பிரியாணி வந்து இப்போ மேரேஜுக்கு அப்புறம் தான் பிரியாணியுமே சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன். சரி, இப்போ வந்துட்டு தக்காளி தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். பாப்பா கடைக்கு போயிருக்கிறதுனால கொஞ்சம் வீடே சைலண்டாக இருக்கு. டிவி ஓடிச்சு, அது வேற தலை வேற, அது வேற வலிச்சுட்டு கத்திட்டு கிடந்துச்சு, தலை வலியா, அதெல்லாம் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன்.
சிக்கன் வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டாங்க. இன்னும் அதில் பொடிலாம் போட்டு கிளறி வைக்கணும். இப்போ வர வர அந்த டேஸ்ட் பிடிச்சிருச்சு. நம்ம சிக்கன் அப்படியே தானே போட்டு தனியாக பொடி போட்டு கிண்டுவோம். ஒன் டைம் அப்படி பண்ணி பார்த்தேன், அது பிடிச்சிக்கிடுச்சு. எனக்குமே கொஞ்சம் அது புளிப்பாக நல்லா இருந்தது. அதனால நம்ம அந்த மாதிரியே பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். தூரல் வேற ஒரு பாப்பா கடைக்கு போயிருக்கா, இன்னும் காணோம். என்னடா ஒரே ட்ரெஸ்லயே வீடியோ போட்டுட்டு இருக்கா அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த ட்ரெஸ் வந்து சாட்டர்டே குளிச்சுட்டு போட்டது, கொஞ்ச நேரம் தான் போட்டிருப்பேன். அப்புறம் வந்துட்டு கோயிலுக்கு போகணும்ல, கோயிலுக்கு ஒரு விளாக் போட்டிருப்பேன், பாருங்க ஃபுல்லா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. கோயிலுக்கு போயிட்டு போறதுக்காக ட்ரெஸ்ஸை மாத்திட்டு கோயிலுக்குலாம் போயிட்டு வந்துட்டு அப்புறம் சாட்டர்டே நைட்டு இந்த ட்ரெஸ்ஸை போட்டேன். இன்னைக்கு சண்டே இன்னும் குளிக்கல, குளிச்சுட்டு வேற ட்ரெஸ்ஸை மாற்றணும். நீங்க வாட்டுக்கு என்ன குளிக்கவே மாட்டாளா, இதே ட்ரெஸ்ஸே போட்டுட்டு இருக்கா அப்படின்லாம் நினைச்சிடாதீங்க. ஓகே, சரி, அவங்க வரட்டும். நம்ம வந்து வெங்காயம், தக்காளி, வேற இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே இருக்கு. அதனால இதை போட்டு நம்ம ரெடி பண்ணிட்டு இருப்போம். அம்மு வரவும் பேலன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சரியா? இனிமேல் வந்துட்டு என்னோட ஒர்க்ல நான் வந்து கான்சென்ட்ரேட் பண்ண போறேன். இங்க பக்கத்துல வந்து பொங்கல், ஸோ அதனால ரேடியோ வேற போட்டுட்டே இருக்காங்க. இனிமே வந்துட்டு என்னோட ஒர்க்ல கான்சென்ட்ரேட் பண்ண போறேன். ஒர்க்குனா வெளியில எங்கேயாவது ஒர்க்கு போகலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். சரி, நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இதை வந்து நான் லாஸ்டா சொல்றேன். இப்போ வந்துட்டு வாங்க நம்ம பிரியாணி ரெடி பண்ணலாம். பண்ணலாமா? ஃபோன் இங்கே எனக்குள்ள இருக்கட்டும். வாங்க நம்ம வந்து குக்கரெல்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஃபர்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி எப்பயும் போல் இந்த வீடியோ நான் நிறையாவே போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதனால இதை நான் எடுக்கலை. சரி, சமையல் பண்ணிக்கிட்டே ஏதாவது பேசலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த விளாக்கு. ஏன்னா பாப்பாவும் அங்கே போயிட்டால சும்மா பண்ணிட்டு இருக்கிறதுக்கு போர் அடிக்கும். அதனால சும்மா ஏதாவது பேசிட்டே பண்ணலாம் அப்படின்னா. ஓகேவா? யாரும் எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. என்னடா இவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் சொன்னேன். என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, நானுமே ஏதாவது ஒர்க்கு போகலாம் அப்படின்னு தான் இருக்கேன். பாப்பாவுக்கு வந்து ஹாஃப் டே ஸ்கூலுன்றதுனால எனக்கு எதுவுமே அமைய மாட்டேங்குது. ஏன்னா பார்லருமே எனக்கு இன்னும் முடியலை, எதுவுமே அமைய மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. எங்களுக்கு வந்து நேரமே சரியில்லையா, இல்லை எல்லாருமே வேணும்னே பண்றாங்களா அப்படின்னு தெரியல. அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவங்க பண்றது கரெக்டு, நம்ம பண்றதெல்லாம் தப்பாவே போகுது. இப்ப இருக்கிற கொஞ்சம் டேஸ்ல நம்மளுக்குன்னு ஒரு நாள் வரும், நம்மளையும் கடவுள் நல்லா பார்த்துப்பாரு. அந்த நம்பிக்கையோட இருக்கேன். பார்ப்போம். எல்லா விஷயத்துலயுமே எல்லார்ட்டையுமே போய் போய் கெஞ்சுறதை விட நம்ம தெரியாதவங்க கிட்ட வழிய வழிய போய் பேசி கெஞ்சிட்டா அது ஒன்றும் இல்லை. பட் ஆனா நம்மளை தெரிஞ்சு நம்ம கிட்ட க்ளோஸ் ஆகி நம்ம வீட்டுல இருக்கிறவங்களே ஒரு மாதிரி பண்றது கொஞ்சம் டிஸ்டர்பா இருக்கு. அது வேற எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. பாப்பா வந்துட்டா. என்னம்மா? பாப்பா வந்துட்டா, அதான் கொஞ்சம் சவுண்டா இருக்கு. என்னதுமா? சரியா, ஐஸ் இப்ப சாப்பிடாத, கொஞ்ச நேரம் உள்ள வை. பேசிக்கிட்டே அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், அதான் திரும்பியும் பத்த வச்சிருக்கேன். ஒன்னதான் சாப்பிடு போ, அங்க போய் சாப்பிடு. சரி, அப்பா உழைச்சு தருவாங்க போ. வர்றேன் போ, நீ போய் சாப்பிடு. அதனால பாத்தீங்களா, வந்துட்டோம்னா கொஞ்சம் கச கச கசன்னு இருக்கும். என்ன பண்றது? நான் சிக்கனுக்கு அளவு பொடி போட்டோம். இப்போ வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சொன்ன ஆ உள்ள வச்சு பூட்டிட்டியா? ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிட்டியா? சரி, கொஞ்ச நேரம் போய் உட்காரு போ. வர்றேன். சாப்பிட வேணாமா? உனக்கு பிரியாணி வேணாமா? வேணும்ல, அப்புறம் என்ன? என் பிள்ளைய வச்சுதான் நான் சந்தோஷமாவே இருக்கேன். சொல்லப்போனா அதான் உண்மை. தயிர் பச்சடி வேணுமா? ஆ வேண்டாமா? அதுக்கும் தான் நான் கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்துட்டு வெங்காயம் எண்ணெயில போட்டு வதக்கிட்டு இருக்கேன், நல்லா காயட்டும். சார் வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க, முட்டை இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்களா? பாப்பா தக்காளியே சாப்பிடாத. முட்டை அரிசி எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. இப்போ அதை எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. உள்ள போ பாப்பா நீ. கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கலாம் வதங்குறதுக்கு. வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. என்னோட லைஃப் வந்து இப்ப இப்படிதான் போயிட்டு இருக்கு. சரி, எந்த திசையில போதோ அந்த திசையில தான் நம்ம போகணும். பார்ப்போம், சரியா? சரி, வெயிட் பண்ணுங்க. ஓரளவுக்கு நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் பாக்குறேன், சரியா? ரைட். பைத்தியம் நீதாண்டி. வந்துட்டு சிக்கன்ல பொடி போட்டு கண்ணை பாருங்க, அவ சிமுத்தர பொடி போட்டு ஊற வச்சிட்டு இருக்கேன். அதான் அந்த இதான அந்த டேஸ்ட் தான் பிடிச்சிருக்கு சொன்னல. ஏய், ஐஸ் வாங்கிட்டு வந்தியா? ஐஸ் வாங்கிட்டு வந்தியா? சரி.
மாமா.
தயிரா? ம், தயிர் இதுல ஊத்திக்கிறேன். தயிர் ஊத்தி. போதுமா?
வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இருக்கு. எதுல உப்பு இதுல போட்டேன். வந்து சிக்கனை கிளறி. என்னது?
ஐஸு.
சோறு சாப்பிட்டு சாப்பிடுவோம், பிரியாணி சாப்பிட்டு அப்பதானே நல்லா இருக்கும். இப்ப தூரல் உழுவுல சாப்பிட முடியாதுல. இப்பயே எப்படி சாப்பிடுவ?
அப்பா வாத்தா.
அவளை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும். சரி, இதை பண்ணிட்டு வர்றேன், நானு ரெடி பண்ணிட்டு வரேன், சாப்பிடுவோம். சரி, கிளறி வச்சுட்டு இருக்காங்க. இப்ப வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து தக்காளியில போட்டுட்டு விசில் விட்டுட்டு உங்களை வந்து பார்க்குறேன். சரியா? பாய். இப்போ வந்துட்டு நல்லாவே வதங்கிடுச்சு பாருங்க. நல்லா இருக்கு. ஐயோ, கீழே கொட்டுது. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து நல்லாவே வதங்கிடுச்சு. கொஞ்ச நேரம் இது சிம்ல இருக்கட்டும். அப்புறம் நம்ம இப்போ வந்துட்டு என்ன பண்ண போறோம்னா, அரிசியை வந்து கழுவி எடுத்துக்க போறோம். பிரியாணி அரிசி வீட்டுல கொஞ்சம் இருந்தது. அரிசி கொஞ்சம் கழுவி எடுத்துக்கலாம். ஓகே, அது வேகிற வரையும். என் பொண்ணு தான் பிரியாணி பிரியாணின்ட்டு இருப்பா, ரொம்ப பிடிக்கும் அவளுக்கு. ஆனா ஒரு 4 வாய் தாங்க வாங்குவா, அதுக்கு மேல அவ சாப்பிட மாட்டா. அவளோட ஆசை. ஐஸ் வாங்கிட்டு வந்திருக்காளா, அதனால ஐஸ் சாப்பிடணும், ஐஸ் சாப்பிடணும், ஐஸ் சாப்பிடணும். போய் கழுவிட்டு வந்துரும். யாரெல்லாம் அரிசி எல்லாம் கழுவி சாப்பாடுக்கோ இல்லை இது மாதிரி ஏதாவது ரைஸ் பண்றதுக்கோ ஐஸ்ன்றேன், அரிசி கழுவியில அரிசியை கொஞ்சம் சாப்பிடுவீங்க அப்படின்ற மாதிரி பண்ணுங்க. எனக்கு வந்து அது அப்போ இருந்தே இருக்கு. எங்க அம்மா பண்ணிட்டு இருக்கையிலையும் கொஞ்சம் அரிசி வாங்கி சாப்பிடுவேன். இப்பயுமே நான் ரெடி பண்ணலையுமே அந்த அரிசியை நான் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுருவேன். ஓகே, இப்போ வந்துட்டு நம்ம பிரியாணி ஓரளவுக்கு முடிச்சாச்சு. தண்ணி கொதிச்சு அரிசியெல்லாம் போட்டுட்டோம். இப்போ வந்துட்டு புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாம். வெளியில அவ ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க கேக்குறா. ஓகே, புதினா கொத்தமல்லி போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி 2 விசில் விட வேண்டியதுதான். ஃப்ரிட்ஜில் கொத்தமல்லி எடுத்துட்டு வா. கொஞ்சோண்டு மட்டும். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம தயிர் பச்சடிக்கு ரெடி பண்ணணும். எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாமேனா வெங்காயம் மட்டும் கட் பண்ணி இதில் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். ஆ சரி, வேண்டாம், அது நல்லா இல்லை.
போதும், அதை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு குக்கரையும் வச்சாச்சு. இப்போ வந்துட்டு என்ன பண்ணணும்னா தயிர் வச்சு சிங்கில் வேற பாத்திரம் கிடக்கு, அதை வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணணும். சரி, நான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாக்குறேன். ஷோ ஐஸ் வாங்கிட்டு வந்துட்டாலாம். ஒரே ஐஸ் சாப்பிடலாம், ஐஸ் சாப்பிடலாம், ஐஸ் சாப்பிடலாம். நல்லா காத்து அடிக்குது வெளியில. ஏமா சரி சாப்பிடுவோம். தயிர் பச்சடி ரெடி ஆயிடுச்சு. பிரியாணியுமே அடுப்புல வச்சுட்டேன். இன்னும் அது ரெடி ஆகல, விசில் வரல. இன்னும் ரெடி ஆகலைன்னா விசில் வரல. வரவும் இன்னும் அவளுக்கு பாப்பா கூட்டிட்டு சாப்பிட வேண்டியதான். இன்னைக்கு வந்து நான் லேட்டா தான் பண்ணியிருக்கேன். டைம் 3 o'clock, 3 ஆகுது, இன்னும் சாப்பிடல. நேரம் அவளை சாப்பிட்டு தூங்க வச்சிருப்பேன் நான். சரி, இன்னைக்கு ஒரு நாள் லேட்டா தூங்குவோம். இல்லையா? பிரியாணி பிடிக்குமா உனக்கு? பிடிக்கும். பிரியாணி பிடிக்கும். ஐஸ் பிரியாணி சாப்பிட்டுட்டு ஐஸ் சாப்பிடணும். அவ்வளோதாங்க ஐஸ், நம்ம எல்லாமே ரெடி பண்ணி லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். காமிக்க முடியல, ஏன்னா பாப்பா வந்துட்டு ஃபோன் இருந்தால் தான் சாப்பிடுவா. ஏன்னா அது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃபோன் அவட்ட கொடுத்துட்டேன். அதனால வாங்க முடியல, தரமாட்டேன்ட்டாளா. ஸோ அதனால சரி சாப்பிட்டு நம்ம சொல்லிக்கலாம், வீடியோ அதோட முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இப்போ நான் பாப்பா வந்து தூங்க வச்சுட்டு ஈவினிங்காக நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு, இப்போக்குள்ள இன்ஸ்டாவில் நான் ஆக்டிவாகவே இல்லை ஒரு 3 or 4 டேஸாக. நேற்று தான் வீடியோவை போட்டிருக்கேன், டிராஃப்ட்ல இருந்து தான் போட்டிருந்தேன். நேற்று தான் வீடியோவே எடுத்தேன். சரி அகைன் நம்ம வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆக போகிறேன். ஈவினிங் பாப்பா தூங்க வச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு நான் குளிச்சுட்டு ரீல்ஸ் எடுக்கிறதுக்கு தான் ரெடி ஆகணும். சரி ஓகே, இந்த விளாகை இதோட முடிச்சுக்கலாம். செம்மையாக வந்திருந்தது பிரியாணி உண்மையிலேயே, அதை காமிக்க முடியல. சரி நெக்ஸ்ட் வீடியோவில் பாப்பா ஸ்கூலுக்கு போனானா நான் காமிக்கிறேன், சரியா? ஓகே, இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உங்கள் சப்போர்ட் எனக்கு, லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக வேணும். வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye.